நம்ம தங்கம் பையன் இருக்கான்ல, அனீஷ் மாப்பிள்ள, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியலடி. ஏன் கேட்குற? தே, நம்ம காவியாவுக்கும் மாப்பிள்ளை தேடிக்கிட்டே இருக்கோம், ஒன்றும் அமைய மாட்டேங்குது. அதான் அனீஷ் மாப்பிள்ளையை கட்டி வச்சா நல்லா இருக்கும்ல, அதான் என்ன சொல்றீங்க? ம், நல்ல யோசனையாக தான் இருக்கு. ஆனால் என்னடி பண்ணுறது? இதை போய் உன் புருஷன்கிட்ட சொல்லிப்பாரு, அப்போ தெரியும் கதை. இந்த மனுஷன் கிடக்காரு, அவர் எதுக்கு தங்கச்சி கூட பேசாமல் இருக்காருன்னு எனக்கும் இன்ன வரைக்கும் காரணம் புரிய மாட்டேங்குது. அவன் காரணங்காரியம் இல்லாமலாம் இப்படி இருக்க மாட்டான். அவன் மனசுல என்னத்தையோ போட்டு புதைச்சி வச்சிருக்கான். அது தெரியாமல் நீ வாட்டுக்கு என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருக்காத. இந்த கல்யாண பேச்செல்லாம் இப்போ வேண்டாம். நீங்கள் சொல்கிறதும் ஒரு வகையில் சரிதான் தே. உங்கள் பையன்ட்டு பேசுறதெல்லாம் ஆகாத காரியம்தான். நான் தான் தேவையில்லாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆ புரிஞ்சா சரி. இங்கே தே, திடீர்னு எல்லாரும் ஊர்லேருந்து புறப்பட்டு வந்திருக்காங்களே, என்ன ஏதுன்னு எதுவும் விசாரிச்சு வச்சிங்களா? ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்கடி, என்ன ஏதுன்னு தெரியல. நானும் கேட்டு கஷ்டப்படுத்த வேணான்னு விட்டுட்டேன். என் பொண்ணை இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கா, அவகிட்ட என்னத்தை கேட்க சொல்கிற? சரசும் அங்கே தானே இருந்தா, அவகிட்ட கேட்டால் தெரியும். பேசாம அவகிட்ட விசாரிச்சு பாருங்களேன். எடி நிறுத்துடி, சும்மா என்னத்தையாவது கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு போ. போய் என் பையன் வருவான், சோத்தாக்கி வை. என்னவா இருக்கும்? சரசுட்ட கேட்டு பார்ப்போமா?
காவியாக்கா வாக்கா, கிணத்துக்குள்ள போய் ஆட்டம் போடலாம்.
ஏய் இன்னைக்கா? இன்னைக்கு வேணாண்டா, நான் கோயிலுக்கு போகணுன்ட்டு இருந்தேன்.
என்ன காவியாக்கா, வாக்கா எங்க கூட. நாங்க மட்டும் தனியா போனா யாராவது பார்த்தா ஏசுவாங்க. வாக்கா.
ஆமாக்கா, நீ வந்தாதான் ஜாலியா இருக்கும், வாக்கா. ஏய் ரெண்டு பேர் கம்முன்னு இருங்கடா, கிணத்தடிக்கெல்லாம் யாரும் போகக்கூடாது. மீனாக்கா, உனக்கு நீச்சல் தெரியாதுங்கிறதுக்காக நீ இப்படி சொல்லாத. வாக்கா, எங்களுக்கெல்லாம் நீச்சல் தெரியும்.
ஏக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா.
அக்கா ப்ளீஸ்க்கா. சரியிலே வாங்க, ஆனா கொஞ்ச நேரம் தான் இருப்பேன்.
ம் சரி வா. எக்கா ஜாலியா இருக்க போகுது.
ஏழை ஏழை, ரொம்ப ஓரமா போகாதீங்க, இந்த பக்கம் வாங்களே, இந்த பக்கம் வந்து விளையாடுங்க.
அக்கா எங்களுக்கு நீச்சல் நல்லா தெரியும், நீ சும்மா இரு.
ஏய் மாரி சூரி போதும்ல, வாங்க. போங்கக்கா. டேய் சூரி இந்த பக்கம் வாடா. எப்படி பேக் நீச்சல்? ம் நல்லா தான் இருக்கு, மேல வாங்க. அக்கா காவியக்கா, உனக்கு தண்ணிக்குள்ள மூச்சடைக்க தெரியும்ல, எங்க கூட நீ வா. ஏய் இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், ரெண்டு பேரும் மேலே ஏறுங்க. காவியா நீ போயிடாதடி. ஏய் இன்னொரு நாள் பார்த்து போய், இன்னைக்கு வேணாம். என்னக்கா இப்ப வர போறியா இல்லையா? ஏய் யாருக்கிட்ட?
அது ஒண்ணுமில்ல சூரி, அக்காக்கு பயம், தோத்துருவோமோன்னு பயம்.
நான்லாம் தோத்ததா சரித்திரமே இல்லை தெரியும்ல. இப்போ கூட இறங்குனா நான் தான் ஜெயிப்பேன். இன்னைக்கு வேணாம்னு பார்க்குறேன். ரெண்டு பேரும் ஆடிட்டு முதல்ல மேலே ஏறி வாங்க.
ஆ சும்மா சாக்கு போக்கு சொல்லாத.
ஏய் யார்கிட்ட சவாலு? நம்ம காவியா கிட்டேவா? வேணாமடா, தோத்து போடுவீங்க.
இல்ல வா, யாரு தோக்குறான்னு அப்ப பாப்போம்.
இருங்களே வாரேன், இதோ வாரேன். காவியா பாத்துடி. ஓ நாங்க மூணு பேரும் தண்ணிக்குள்ள மூச்சு அடக்கி இருப்போம். யாரு முதல்ல வெளியே வராங்களோ அவங்க அவுட்டு. ரொம்ப நேரம் யார் இருக்காங்களோ அவங்க தான் வின்னு. ம் அதையும் பார்ப்போம் யார் வின் பண்றான்னு.
One two three. எப்பா முடியல. தண்ணிக்குள்ள ரொம்ப நேரம் மூச்சு எடுக்க முடியல. நான் அப்பவே சொன்னோம்ல, போட்டிக்கு கூப்பிட்டுட்டு முதலால வெளியே வந்துட்ட பாரு. நான் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருப்பேன். கீழ அந்த மாறி தான் கையை பிடிச்சு இழுத்து போட்டான். சொல்லாதலே, உன்னால முடியலன்னு சொல்லு. ஏய் காவியா, மாறி போதும், வெளியே வாங்க. அக்கா முடியல சாமி, இவ்வளோ நேரம் மூச்சு அடைச்சது ரொம்ப கஷ்டமா இருக்கு. காவியா தான் வின்னு. காவியா போதுண்டி, மேல வா, ரெண்டு பேரும் வந்துட்டானுங்க. ஏய் காவியா மேல வாடி. காவியாக்கா நீங்க தான் வின்னு, நாங்க அவுட் ஆயிட்டோம், வாங்க. ஏய் காவியா, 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 காவியா எங்கடி போன? காவியாக்காவை காணோம். ஏய் கொஞ்சம் இறங்கி பாருங்கடா. காவியாக்காவை காணோம். இருக்கா, நான் யாரையாவது போய் கூட்டிட்டு வரேன். ஏய் என்னன்னு சொல்றீங்க? சீக்கிரம் போங்க, யாரையாவது கூட்டிட்டு வாங்க. காவியா, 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 காவியா. ஐயோ காவியா கிணத்துக்குள்ள விழுந்துட்டா, யாராவது வந்து காப்பாத்துங்களே. காவியா,
என்னாச்சு தம்பி, ரெண்டு பேரும் பதட்டமா ஓடுறீங்க?
அண்ணே எங்க காவியா அக்கா கிணத்துக்குள்ள விழுந்துட்டாங்க.
காவியாவா? காவியா, காவியா எந்திரி. காவியா உனக்கு என்னாச்சுமா? எந்திரி.
அனிஷனா, காவியா தண்ணி நிறைய குடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். கீழே படுக்க வச்சு வயித்துல அமுக்குனா தண்ணி வெளியே வந்துரும். கீழே போடுங்கண்ணா. காவியா, காவியா எந்திரிடி. காவியா உனக்கு என்னாச்சுடி? காவியா.
காவியா எந்திரி.
அனிஷனா என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? வயித்துல கை வச்சு அமுக்குங்க. அனிஷனா என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? ப்ளீஸ்ண்ணா பண்ணுங்க. என் காவியாவை காப்பாத்தி கொடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. காவியா எந்திரிடி. காவியா.
மீனா நீயே பண்ணுமா, என்னால முடியாது.
ம் சரிண்ணா. காவியா எந்திரிடி. காவியா, காவியா எந்திரிடி. காவியா, காவியா எந்திரி. காவியா, காவியா எந்திரி.
ஏங்க கைய நல்லா வயித்த வச்சு அமுக்குங்க.
காவியா, காவியா எந்திரிச்சிடுறி. காவியா, காவியா,
காவியா, காவியா.
காவியா நல்ல வேலைடி நீ எந்திரிச்சிட்ட. ஒரு நிமிஷம் உசுரே கையில இல்ல. நல்ல வேலை காவியா, உங்க அத்தை மக மட்டும் இல்லைன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்குன்னே தெரியல. நீ தண்ணியில மயங்கிட்டடி. என்னடி சொல்ற? நான் மயங்கிட்டேனா? எனக்கு எதுவுமே ஞாபகத்திலேயே இல்லை. ஆமாடி காவியா, நீ மயங்கிட்ட. இவர் தான் காப்பாத்தினாரு. வா காவியா, வீட்டுக்கு போலாம்.
நீங்களா என்ன காப்பாத்துனீங்க?
இப்போ உனக்கு ஒன்றும் இல்லைல்ல? ஒரு நிமிஷம் பதறி போயிட்டேன். நீச்சல் தெரியாம உன்னை யார் கிணத்துக்குள்ள இறங்க சொன்னது?
மச்சான், எனக்கு நீச்சல்லாம் நல்லா தெரியும். எப்படி மயங்கினே எனக்கு தெரியல.
சரி, வீட்டுக்கு போ.
ஆமாடி காவியா, வீட்ல வேற மாரியும் சூரியும் போய் சொல்லியிருப்பானுங்க. வா, வீட்ல அம்மாலாம் அழுதுகிட்டு இருப்பாங்க. வாடி. காவியா, உனக்கு எதுவும் அடிக்கிறது படலையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நல்லா தான் இருக்கேன்.
சரி காவியா, வீட்டுக்கு வா, பாத்து.
ஏலே, என்னலே சொல்றீங்க? காவியாவை கிணத்துக்குள்ள காணுமா? அவளுக்கு தான் நல்லா நீச்சல் தெரியுமேல. என்னால் நம்பவே முடியல. என் பிள்ளைக்கு தான் ஒன்றும் ஆயிருக்காது. எத்தே வாங்கத்தே, போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோம்.
பாவல காவியாக்கா, வரமாட்டேன்னு தான் சொல்லுச்சு, நம்ம தான் கூட்டிட்டு போனோம்.
காவியம்மா, நீ கிணத்துக்குள்ள விழுந்துட்டேன்னு சொன்னாங்க, இப்படி வந்து நிக்கிற? ஆச்சி, நான் கிணத்துக்குள்ள விழுந்துட்டேன்னு அழுகிறியா, இல்ல திரும்பி வந்துட்டேன்னு அழுகிறியா? விக்கி, நீ விழுந்துட்டேன்னு தாண்டி அழுகிறேன். என்னாச்சு? காவியம்மா, உனக்கு தான் நல்லா நீச்சல் தெரியுமே, நீ எப்படி மூழ்கின? ஆ, எனக்கு அது ஞாபகமே இல்லை. கண்ணை இருட்டிக்கிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒண்ணுமே ஞாபகம் இல்லை. எப்படிம்மா, யாரும்மா உன்னை காப்பாத்துனா?
சி, காவியாவோட அத்தை பையன் இருக்காங்கல்ல, அனீஷ், அவர் தான் காப்பாத்தினாரு.
ஆமாம்மா, மச்சான் தான் காப்பாத்தினான்னு மீனா சொன்னான். இது வரைக்கும் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு ஒன்றும் எனக்கு ஞாபகம் இல்லை. சரிம்மா காவியா, நல்ல வேலை, ஏதோ தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போன மாதிரி ஏதோ திருஷ்டி இருந்திருக்கு, களைஞ்சு போச்சுன்னு நினச்சிப்போம். வாமா, வா வா, ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போய் தலையை தவிட்டி துணியை மாற்று. எம்மா, உருண்டை சோரா?
ம் ஆமாடி, எல்லாரும் ஒன்றா இருக்கீங்கல்ல, பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போதான் வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்கு. ஆச்சி, அதெல்லாம் இருக்கட்டும், உருண்டை சோறை நீ யாருக்கு முதல்ல கொடுக்க போற?
ம் அதானே, எனக்கு தான் ஃபஸ்ட்டு. நான் தான் ஆச்சியோட செல்ல பேத்தி இல்லாச்சி?
ஆ, அப்படிலாம் இல்லையே, நான் தான் ஆச்சியோட செல்ல பேத்தி.
ஏண்டி இதுக்கெல்லாமாடி போட்டி போடுவீங்க?
ஆ, நீ இப்படிலாம் சொல்லி சமாளிக்காத. யாருக்கு முதல்ல கொடுப்பேன்னு நாங்களும் பார்க்குறோம்.
சரி, கொடுத்துட்டா போச்சு. வேணா பார்த்துக்கிட்டே இரு தேஜு, ஆச்சி எனக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கும். சோஃபிமா இந்தா. ஆச்சி எனக்கா?
ஆச்சி பாத்தியா, நீ என்ன மறந்துட்ட? உனக்கு புதுசா வந்த பேத்தி தான் பெருசா போச்சு. என்ன சோஃபி, வாங்கிக்கங்க. எங்க ஆச்சிலாம் அவ்வளோ சீக்கிரம் யார் மேலேயும் பாசம் வைக்காது. உங்க மேலே வச்சிருக்குன்னா உண்மையாவே நீங்க ரொம்ப லக்கி தான். வாங்கிக்கங்க.
ஆச்சி, மொத வாட்டி கொடுக்கும்போது வேணா நீ சோஃபி கிட்ட கொடுத்து எங்களை ஏமாத்திருக்கலாம். ஆனால் இப்போ நீ மாட்டுவ பாரு. இப்போ எங்கள் ரெண்டு பேத்துல யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுப்ப? <laughs>
ரெண்டு பேரும் கையை நீட்டுங்கடி. தாங்கடி புடிங்க. ரெண்டு பேர் கையிலையும் ஒரே உருண்டை, ஆளுக்கு பப்பாதியா பிரித்து சாப்பிடுங்க. <laughs> அப்படி போடு. எங்க அத்தை யாருன்னு நினைச்ச? இதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். ஆச்சி, இதெல்லாம் சீட்டிங், இதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது. போங்கடி கிறுக்கிக்கலாம். ரெண்டு பேருமே என் செல்லங்க தான்.
அவங்களுக்கு மட்டும்தான் உருண்டை சோரா? எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
அதுக்கு என்னையா, நீங்களும் எங்க வீட்டு பசங்க மாதிரி தான். இந்தாங்க, ஆளுக்கு ஒவ்வொரு கை வாங்கிக்கோங்க.
எங்களுக்கு ஒவ்வொரு கையெல்லாம் பத்தாது. அப்படியே சட்டியோட தாங்க உருட்டி வாயில போட்டுக்கிறோம்.
அதான் சரி. சரி ராமரே, பசங்க சாப்பிட்டதும் எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு. நான் போய் வெளியே காத்தாட நடந்துட்டு வரேன் கொஞ்சம். ம் சரிங்க தே, நான் எடுத்து வச்சுக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஞம், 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 ஞம்.
தம்பி பொறுமையாகவே சாப்பிடுங்க.
ஏய் மச்சான், வந்த இடத்துல மானத்தை வாங்காதீங்கடா. சீக்கிரம் தின்னுட்டு எந்திரிங்க. எனக்கு வேணாண்டா, நான் போறேன். அம்மா நானும் போறேன், கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு.
என்ன மச்சான் இங்கேயும் வந்து வேலை தானா?
இல்ல, ஒரு முக்கியமான ஒர்க் முடிக்க வேண்டியது இருக்கு. ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டா நாளைக்கு ப்ராப்ளம் இல்லை. நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துப்பேன், அதான்.
ம் சரி சரி போங்க. Good night.
Tea சாப்பிட்டாச்சு, இந்தாங்க எடுத்து வச்சிருங்க.
ம் சரிங்க தம்பி, போய் கை கழுவிக்கங்க.
டேய், சட்டியாவது மிச்சம் வச்சிங்களே, நல்ல வேலை சட்டியில் சோறு வச்சாங்க. இலையா இருந்தா அதையும் தின்றுப்பீங்க.
சாப்பாடுன்னு வந்துட்டா நாங்க எதையும் பார்க்க மாட்டோம். Good night.
சரி தங்கம், பாத்திரத்தை நானும் அடுப்பங்கையில் எடுத்து வச்சுட்டு நானும் வீட்டுக்கு போகிறேன். ம் சரிங்க மைனி, நானும் ரொம்ப நேரமாச்சு தூங்க போகிறேன். டீ மூணு பேரும் நேரமாச்சு, அவ ரூமுக்கு போய் தூங்குங்க. உட்காந்து நியாயம் பேசுகிற நேரத்தை பாரு. அம்மா உன் வேலையை பார்த்துட்டு போமா. என்னமோ போ, ஆனால் தூங்குறதுக்கு வீடு வந்து சரி, இல்லைன்னா உங்கள் அப்பா கத்துவார். சரி சரி, அதெல்லாம் கரெக்டாக வந்துடுவேன். தூங்குற நேரத்துக்கு வீட்டுக்கு வருவேன், நீ போ.
சரி காவியா, தேஜு நானும் போய் தூங்குறேன்.
ஆ அதை எப்படி விடுவோம்? அதெல்லாம் விட முடியாது. உட்காருங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு போவோம்.
இல்லை காவியா, தூங்குறதுக்கு நேரமாச்சுல, நீங்களும் போய் தூங்குங்க.
ம் முடியாது. நீங்கள் என்ன தூங்கவா போறீங்க?
ஆமாம்.
ஏய் நடிக்காதீங்க பாசே. கல்யாணம் ஆன புது ஜோடிகள் வேற. இன்னைக்கு என்ன? ம் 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 வா.
நீங்கள் வேற காவியா, சும்மா இருங்க, அப்படிலாம் எதுவும் இல்லை. குட் நைட், நான் போய் தூங்க போகிறேன்.
சோஃபி சோஃபி கண்ணை திறந்துட்டு ஓடுங்க, படி இருக்கு, எங்கேயாவது முட்டிட்டு விழுந்துடாதீங்க.
சரி சரி.
சரிக்கா, நானும் போய் தூங்குறேன், நீயும் போய் தூங்கு. ம் சரிடி, போய் தூங்கு. Good night.